வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் நார்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஒரு எனர்ஜி சோர்ஸாக, அதாவது ஆற்றல் மையமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, B, B twelve, niacin, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள், இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் பதினேழு சதவீத புரதமும் இருபத்தி ஆறு சதவீத கார்போஹைட்ரேட்டும் மற்றும் ஐம்பத்தி ஏழு சதவீதம் தாவர எண்ணெய்களும் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களுடன் ஒன்றிணைந்து நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கருஞ்சீரகம் கொடுக்குது, கருஞ்சீரக எண்ணெயும் கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவுத்திறனை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவுத்திறனை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி உண்டு வரும்போது மூளையினுடைய செயல்பாடு சிறந்த விதத்தில் நமக்கு இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவுத்திறன் குறைவுக்கு இது சரியான தீர்வாக அமையும். மேலும் கருஞ்சீரகத்தை நீங்கள் புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் கருஞ்சீரகத்தோட தேன் கலந்து சாப்பிடலாம் காலையில் வெறும் வயிற்றில். இல்லைன்னா நீங்கள் கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்தும் சாப்பிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஃபாஸ்ட் நேராக சிந்தித்து செயல்படுவீங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. நரம்புகள் உங்களுக்கு வந்து விரிவுபடுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும். மூளை செல்களும் உங்களுக்கு வந்து புதுப்பிக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நினைவுத்திறன் மென்மேலும் மேம்படும். நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். டைப் டூ நீரிழிவு நோயாளிகள், அதாவது டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெறணும் அப்படின்னா இன்னும் நல்ல பலனை பெறணும், உடனே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோட வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடணும் அப்படின்னா பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து உண்ணும்போது நல்ல பலனை பெறலாம். விரைவில் அது நம்மளோட ரத்தத்தை கலந்து ரத்தத்தில் வந்து நார் சத்துக்களை வந்து கொடுக்கறதால ரத்தத்தில் படிந்திருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்தே உங்களை விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும், சுகர் ப்ராப்ளம் வருங்காலத்தில் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கருஞ்சீரகத்தை தொடர்ந்து உணவுகள் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் கலந்த பிளாக் டீயை அப்பப்போ உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது.
இதய பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரகம். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. ரத்தத்தில் ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. இதுக்கு எப்படி எந்த முறைகளில் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடிச்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். அது இதயத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டும் கொடுக்கும். ரத்த நாளங்களில் இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றிவிடும். இதனால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் பாயும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான கொரோனரி இதய பாதிப்பும் நமக்கு இல்லாமல் இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாகவே இருக்கும். நம் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். ஸோ அது பார்த்தீங்கன்னா உடல் வெளியுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கமாகவும் இருக்கலாம், அல்லது உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தையுமே நமக்கு வந்து குறைக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொடுத்து நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை நமக்கு தீர்க்கும். கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரக எண்ணெயை கை, கால், மூட்டுகளில் தருவதன் மூலமாக நல்ல பலனை பெறலாம். அங்கே ஏதாவது வலி இருந்துச்சுன்னா அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ்க்கெல்லாம் இந்த கருஞ்சீரக எண்ணெய் வந்து நமக்கு சரி பண்ணிடும். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ அந்த வீக்கங்களை சரி பண்ணுறதுக்கு கருஞ்சீரக விதைகள் ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரக எண்ணெயும் ஹெல்ப் பண்ணும். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக எண்ணெயுமே ரத்த அழுத்தத்தை குறைக்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக எண்ணெய் வந்து நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாவண்ணம் நம்மை பாதுகாக்கும். உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள், அதாவது ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர் கொண்டவர்கள் வந்து வெதுவெதுப்பான நீரில் வந்து கருஞ்சீரக எண்ணெய் கலந்து குடிக்கும் போது நல்ல பலனை வந்து அவங்க வந்து பெறுவாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு அந்த ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து சீரான அளவில் கிடைக்கும், உடல் எங்கும் சீரான அளவில் கிடைக்கும். ஸோ இதனால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அந்த பிபி ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பிரச்சனையும் நமக்கு வந்து இருக்காது. பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரக எண்ணெய் வந்து உதவிகரமாக இருக்கும். விதைகளும் ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரகம் வந்து பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைக்கு மற்றும் ஈறுகள ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளை சரி பண்றதுக்கு சிறந்த தீர்வாக அமையுது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக கருஞ்சீரகம் விளங்குது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை நம்ம தினசரி இரண்டு முறை ஈறுகளில் தேய்த்து வரும்போது பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு தீர ஆரம்பிக்கும். அதனால் பற்கள் வந்து வலிமையாக இருக்கும், ஈறுகளும் ரத்த கசிவு எதுவும் ஏற்படாது, சுவாச புத்துணர்ச்சியை நம்ம பெறுவோம். ஒட்டுமொத்த அந்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். இப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய மாசுக்கள் அடர்ந்த ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லோருக்குமே ஆஸ்துமா பிரச்சனை வந்து மாசுக்களால் அதிகமாக வந்து பரவிட்டு இருக்கு. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் வந்து ஒரு இனிய பிரசாதமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஆஸ்துமா பிரச்சனைலேருந்து விடுபட்டு விடுவாங்க. இந்த இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை விதை கருஞ்சீரக விதைகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது நுரையீரலில் படிந்திருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றிரும். இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணிட்டு அந்த சளியெல்லாம் தேங்கி இருந்ததுன்னா அதில் வெளியேற்றிரும். இதனால் சளி, இருமல் ஏற்படுவது, ஆஸ்துமா, மூச்சு விடுதலை சிரமம், அதாவது எம்ஃபசிமா என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, மூச்சு திணறல் நமக்கு வந்து ஏற்படுவது, காசநோய் ஏற்படுவது எதுவுமே இருக்காது. சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபட்டு விடலாம். ஒட்டுமொத்தமான சுவாச மண்டலமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரக விதைகள் எண்ணெய் வந்து ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து, அதாவது மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொழுப்புகளை நமக்கு வந்து கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து நம் உடல் வந்து பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து குடிச்சிட்டு வரும்போது அது உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். காரணம், கருஞ்சீரக விதைகள் வந்து குறைந்த கலோரிகளை கொண்டிருக்கு, அதிக கலோரிகள் கொண்டு இல்லை. அப்போது இது வந்து நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கும். கருஞ்சீரகத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த நீரில் கலந்து அதை குடிக்கும் போது பசி எடுக்கும்னு தோணவே தோணாது. அப்போ பசி எடுக்காதால ஓரளவு கொஞ்சமாக மட்டும் உணவுகளை சாப்பிட்டுக்கலாம். அதிகமாக சாப்பிட்டு உடல் எடை இன்னும் அதிகப்படுத்த தேவையில்லை. கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரு ஊட்டச்சத்துக்கள் வந்து ஏற்கனவே உடலில் தேங்கிருக்கக்கூடிய கழிவுகளை அதை வெளியேற்றிடும். கொழுப்புகளை உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உடல் எடையை உங்களுடைய இந்த பட்னியெல்லாம் கிடைக்காம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு, பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரக விதைகள் ஹெல்ப் பண்ணும். சிறுநீரகத்தை பராமரிக்கக்கூடியது கருஞ்சீரகம். நீரிழிவு காரணமாக சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கியூர் பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் பெரிதும் துணை புரியுது. இது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் கிரியாட்டினின் சீரம் அளவை அதிகப்படுத்துது. ரத்தத்தில் யூரியாவினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கற்கள் மற்றும் சிறுநீரக பாதிப்புகளுக்கு இது வந்து தீர்வையும் அளிக்குது. இதனால் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து உருவாகாது. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டல வேலையுமே மிக சிறப்பாக நடக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு கருஞ்சீரகத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுது. மார்பக புற்றுநோய், சர்விக்கல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பான்கிரியாட்டிக் புற்றுநோய் உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வாகவே கருஞ்சீரகம் இன்னும் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய அந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது இந்த செல் பரவல் எதுவும் இல்லாமல் கேன்சர் சிம்டம்ஸ்லேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். கேன்சரே உங்களுக்கு வந்து வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த நன்மைகளை பெறுவதற்கு கருஞ்சீரக விதைகளையும் கருஞ்சீரக எண்ணெயும் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.